Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் இட்லி மாவு இல்லாத சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக எப்படி இட்லி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிபியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இட்லி பொடி இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி இட்லி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்துருக்கேன். அது தட்டையாக இருக்கும் இல்லையா அந்த அவல். அதை ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் உமி டஸ்ட் எதாவது இருக்கும். அதனால் அலசிட்டு தண்ணியெலாம் பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கூடவே மிக்சி அலசின தண்ணியை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம அவல் எவ்வளோ அளவு எடுத்தோமோ அந்த அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் சரி, எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே தயிரும் ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். புளிச்ச தயிராக இருந்தாலும் ஓகே தான். ஏன் நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கட்டும் தயிர். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோடா மாவு இது ஆப்ஷனல் தான். ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு அப்படியே பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஊற விட்டுருங்க. அதுக்குள்ள நம்ம பொடி ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலையும், ஒரு டேபிள் ஸ்பூன் வே வறுத்து வேர்க்கடலை, ஒரு மூணு பல்லு பூண்டு, சின்ன துண்டு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பாருங்கள் இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. இவ்வளோ குயிக்காக பண்ணிவிட்டு பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. இப்போ இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடி நல்லா ஹெல்த்தியானது கூட. நம்ம பருப்பெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்கு லேட் ஆகும், அதை ஆற வச்சு அரைக்க. ஆனால் இதை உடனே ரெடி பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரவை ஊறினனால கொஞ்சம் கெட்டியாகிடும். இப்போ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இட்லி மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தட்டில் ஊற்ற வேண்டியது தான். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்திங்கனாலே போதும். நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் இட்லி ரெடி ஆகிடும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டான இட்லி அரிசி மாவில் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த அவல் இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, நீங்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. இது இட்லி மாவில் பண்ண மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். அது தொட்டுக்க இந்த பொடியை நீங்கள் அப்படியே கொடுக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதான் செய்வீங்க. இனிமேல் இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.